Yo Bigg Boss team code word அனுப்பலாம், அதுக்குன்னு சாச்சனா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அனுப்புறது. அப்படி என்ன நடந்திருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா, சாச்சனா கடந்த ஒரு வாரமா வந்துட்டு வெளியே இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சில இடத்துல வந்துட்டு தன்னையும் கண்ட்ரோல் பண்ண முடியாம வளரி இருப்பாங்க. உதாரணத்துக்கு நேத்து மார்னிங் வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா சாச்சனாவை இவங்களை வந்து குக்கிங்ல போடும்போது பிக் பாஸ் பவித்ரா கிட்ட வந்து சொல்லியிருப்பாரு, கொஞ்சம் பாத்திரம் கழுவுற இடத்துல இருந்து வெளியே வாங்க, வீட்டோட மத்த இடத்துலயும் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டிப்ஸ் வந்து கொடுத்திருப்பாரு. Which means நீ அங்கேயே தாமா கிடக்கிற, வெளியவே தெரியலன்ற மாதிரி தான் அர்த்தம். உடனே சாச்சனாவும் பிக் பாஸ் எனக்கு எதுவும் இல்லையா அப்படின்ற மாதிரி டிப்ஸ் கேட்டாங்க. அப்பவே ஒரு சந்தேகம் வந்தது. சோ ஏதோ ஒரு டிப்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. இன்னைக்கு மார்னிங் தெரி மூவில வர ஒரு சாங் வருது. யூஸ்வலா பாட்டெல்லாம் போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட சாச்சனா தூங்கின்னு தான் இருப்பாங்க, எழுந்து வந்து ஆடவே மாட்டாங்க. ஆனா இந்த சாங் கேட்டதும் முதல் ஆளா எழுந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. சாங் முடிச்சதும் thank you Bigg Boss, எனக்கு இந்த பாட்டு போட்டதுமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அப்படின்ற வேற சொல்றாங்க. இதுக்கு ஜாக்லின் கேக்குறாங்க ஏன் அப்படி சொல்றேன்ட்டு. அதுக்கு இல்ல எனக்கு சந்தோஷமாச்சு அப்படின்னு சாச்சனா ரிப்ளை வேற பண்றாங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.